கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக Ekascloud 1-to-1 மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள www.ekascloud.com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044. Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
தோழர்களே வணக்கம். ஜெய்பீம். கிட்டத்தட்ட வந்து ஒரு 2.5 ஆண்டுக்கு முன்னாடி உங்க எல்லாருக்கும் தெரியும், ஒரு கிறிஸ்மஸ் அந்த ஒரு சூழலில் குடிக்கிற தண்ணியில் வந்து மலம் கலந்த விஷயம் எல்லாரையும் உள்ளபடியே அது வந்து பதற வச்சுது. ஆனால் இப்படி ஒரு சம்பவமா அப்படின்னு. அந்த சம்பவம் நடத்துனது ஏற்படுத்தின பதற்றத்தை விட 2.5 ஆண்டுகள் கழிச்சு ஒரு குற்ற அறிக்கைன்னு ஒன்று தாக்கல் பண்ணாங்க. ரெஃபரல் சார்ஜ் ஷீட்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம கொடுத்த புகார் அப்படியான ஒரு சம்பவம் நடக்கலை, மாறா வேற ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சிபிசிஐடி ஒரு ரெஃபரல் சார்ஜ் ஷீட்டை புதுக்கோட்டை அமர்வு நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணாங்க. பல வினாக்கள் அந்த அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டதுக்கு பின்னால் எழுந்தது. அதில் குறிப்பாக வந்து அந்த குற்றறிக்கை எத்தனை பக்கத்துக்கு தாக்கல் செஞ்சாங்க, அதில் என்னென்ன ஆய்வு முறைமைகள் கையாண்டிருக்கிறாங்க, என்ன அந்த அறிக்கை என்ன சொல்ல வருது, புகார் என்ன, எந்த மாதிரியான சயின்டிஃபிக் அப்ரோச் அப்படின்னு பலர் வந்து நிறைய விஷயங்கள் வந்தது. ஆனால் அந்த சயின்டிஃபிக் அப்ரோச் உண்மையில என்ன பண்ணாங்க எதுவுமே தெரியாமல் வெறுமனே வந்து இந்த குற்றறிக்கை தாக்கல் பண்ண உடனே வந்து எல்லாரும் வந்து இந்த சமூகம் என்ன பண்ணுச்சுன்னா இந்த தலித் மக்களையே வந்து குற்றவாளி கூண்டில் ஏத்துச்சு. அப்போ வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல. திடீர்னு சரி களத்துக்கு போனோம். அப்போ ரெட்பிக்ஸ் ஆசிரியர் ஃபெலிக்ஸ் தான் வந்து அவர் என்னை அழைச்சிட்டு போனார். இவர் இந்த வழக்கை வந்து ஆரம்பத்திலேருந்தே வந்து அந்த மக்களோடு நின்று அந்த வழக்கை நடத்திட்டு வந்த இரா அலெக்ஸ் வந்து அங்கே போனால் அவரு ஒரு வேற மாதிரியான ஒரு பார்வை கொடுத்தார். அவர்கிட்ட பேசின பிறகுதான் இந்த வழக்கே வந்து, ஏன்னா இங்கே இருக்கிற வந்து ஒரு சைபர் புல்லிங் நடந்துட்டு இருக்குல்ல, அது வந்து நம்மளுக்கு வந்து உண்மை நம்மளுக்கு தெரியுது இது பண்ணியிருக்க மாட்டாங்க, இருந்தாலும் அவங்க பண்ற சைபர் புல்லிங் நம்மளே உண்மை போலவோ உண்மைதானோ அப்படின்னு நம்புற அளவுக்கு அவங்க பண்ணாங்க.
ஏன்னா பெரிய சமூக நீதி தலைமைகள்லாம் வந்து அறிவியல் பூர்வமான விசாரணை நடந்திருக்கு, அதை நம்ம ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டு வரலாறை ஆய்வு செய்யணும்னா விடுதலையை ஆய்வு செஞ்சால் போதுமானதுன்னு ஒரு கருத்து உண்டு. ஆனால் அந்த விடுதலையிலேயே அது தலையங்கமாக வந்தது ஒரு கெடுவாய்ப்புன்னு தான் சொல்லணும். அப்படி அந்த அவதூறுகளுக்கு எதிராகவும் அது போன்ற அவதூறுகளுக்கு எதிராகவும் ஒரு உண்மையை நம்ம களத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்னு போராடிட்டு இருந்தவர் தான் இந்த நூலுடைய ஆசிரியர் இரா அலெக்ஸ் அவர்கள். ஏன்னா அவர் பயணன்றது வந்து வேங்கை வயல்லேருந்து ஆரம்பிக்கல, திண்ணியத்துலேருந்து கிட்டத்தட்ட ஆரம்பித்து மேலவளவு வழக்கு, கண்ணகி முருகேசன் வழக்கு, பல வழக்குகளில் வந்து தொடர்ச்சியாக களத்தில் நின்று சட்ட போராட்டத்தோடு மட்டும் இல்லாமல் சமூக போராட்டத்தையும் நடத்திட்டு வர்றாரு. அப்படி ஒரு முக்கியமான ஒரு அந்த களத்தில் ஒரு சீரியஸான ஒரு பர்சனாக அவர் பேசுறது நகைச்சுவையாக இருந்தாலும் ஆனால் ஒரு சீரியஸான போராட்டத்தை நடத்திட்டே இருப்பார். அவர் அந்த அறிக்கையை கொடுத்த பிறகுதான் இது கண்டிப்பாக வெளிக்கொண்டு வரணும்னு தெரிஞ்ச உடனே நம்ம சிந்தன் புக்ஸில் பேசி உடனே வந்து பதிப்பிக்கிறதுக்கு தோழர் ஒத்துக்கிட்டாங்க. அது உடனே அது சாத்தியப்பட்டது. இதில் என்னன்னா, இன்னைக்கு நம்ம வந்து ஒரு தனித்து விடப்பட்டிருக்கோமோன்ற ஒரு மாதிரி ஒரு மனநிலை இருக்கு. அம்பேத்கர் ஃப்ரஸ்ட்ரேஷன்ற ஒரு கட்டுரை, அது எழுதி முடிக்கப்படாத ஒரு கட்டுரை. அது அதில் சொல்வார், ஒரு நம்பிக்கையற்ற எதிர்காலம் எங்களுக்கெல்லாம் அப்படின்னு. அந்த தலைப்பே பாருங்க, ஃப்ரஸ்ட்ரேஷன். அப்போ எவ்வளோ வழியில இருந்தால் அவர் ஃப்ரஸ்ட்ரேஷன் சொல்லியிருப்பாரு. அப்போ அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன் தான் இந்த vengaivayal சம்பவத்துக்கு அடுத்து நடந்தது. ஏன்னா vengaivayal சம்பவம் நடந்தபோது இது தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு கட்சி வெர்சஸ் தலித் மக்கள்ன்ற மாதிரி மாறுச்சு. வேங்கை வயலுக்கு ஆதரவாக பேசினாலே நீ திமுகவுக்கு எதிராக பேசுறன்ற மாதிரியான ஒரு சூழலும் நடந்தது. அதனாலேயே வந்து இது வந்து நம்ம வேங்கை வயலுக்கு ஆதரவாக பேசினா ஒரு பாசிச தலைமை டெல்லியில் ஆண்டுட்டு இருக்கு, அதுக்கு தமிழ்நாட்டில் வழிகோலிட்டுருவோமோ அப்படின்ற ரீதியில சில ஜனநாயக சக்திகளும் இதை பேசாம மௌனிகளா இருந்தாங்க. எப்பவுமே வன்கொடுமையை விட மௌனம் மிகப்பெரிய வன்கொடுமை. அந்த ரீதியில வந்து vengaivayal வந்து ஒரு பெரும் மயான மௌனத்தால் அது வந்து அந்த வன்கொடுமை தொடர்ந்துட்டே இருந்தது. வேங்கை வயல்ன்றது வந்து ஒரு சாம்பிள். அது வந்து ஏதோ ஏன் அதுக்கு அவ்வளோ ஏன், ஏன்னா இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 100 ஆண்டு காலமாக தொடர்ந்துட்டு இருக்கு. இங்க இருக்கிறவங்க எல்லாருமே கற்றறிந்தவர்கள் தான். ஆனால் அம்பேத்கருடைய இந்திய சேரி குழந்தைகள் படிச்சவங்களுக்கு தெரியும். அதுல இதே மாதிரி ஒரு சம்பவம் மதுரையில நடந்திருக்கு. எப்ப 100 வருஷத்துக்கு முன்னாடி அவர் அட்ரஸ் பண்றாரு இப்படியான ஒரு விஷயத்த, ஆட்டுக்குளம்ன்ற இடத்துல இதே மாதிரி குடிக்கிற தண்ணியில மலம். இந்த தண்ணின்றது வந்து வெறுமனே குடிக்கிற தண்ணிக்கான பிரச்சனை மட்டும் கிடையாது, இது நமது சுயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. It's about our self. தோழர்களே, மகத் சத்தியாகிரகம் போராட்டம் நடக்குது.
குளத்துலேருந்து தண்ணி எடுக்க போகிறாங்க, யாரும் குடம் எடுத்துகிட்டு போகல, யாரும் இது அந்த தண்ணிக்கான சமாச்சாரங்கள் எடுத்துட்டு மாறா பாடை கட்டி அந்த சடங்குகள் செய்யறதுக்கான அந்த பொருட்களை எடுத்துட்டு போனாங்க. அப்ப அந்த போராட்டத்துல கலந்துக்கிற மக்களுக்கு தெரியும், நம்ம தண்ணி குடிக்க போனா நம்ம கொல்ல கூட படுவோம், ஆனால் என் உயிரை விட என் சுயம் மேலானது, இந்த உயிரை கொடுத்தாவது எனது சுயத்தை நான் காக்கணும்னு சொல்லி கிட்டத்தட்ட அப்பதுல இருந்து ஆரம்பிச்சுட்டு இருக்க இந்த போராட்டம். இது ஏதோ ஒரு கட்சிக்கு எதிரான போராட்டம் இல்லை, இது அரசுகளுக்கு எதிரான போராட்டம், குறிப்பா சாதி அரசுகளுக்கு எதிரான போராட்டம். ஆனால் அம்பேத்கர் இந்திய அரசமைப்பு அவையில இந்திய அரசமைப்பை தாக்கல் பண்ணும்போது அவர் சொன்ன ஒரு முக்கியமான விஷயம், இந்த சட்டம் ரொம்ப சமீபத்துல தீர்ப்புல, ஆளுநர் தீர்ப்புல கூட அது மேற்கோள் காட்டப்பட்டிருக்கு. இந்த சட்டம் எத்தகைய சிறப்பா இருந்தாலும் அது யாரால் ஆட்சி செய்யப்படுதுன்னு இருக்கு. SC/ST act இருக்கு, ஆனா அது யாரால வந்து இங்க நடைமுறைப்படுத்தப்படுறதுன்றது வந்து ஒரு முக்கியமான வினா. ரஷ்யால புரட்சி நடந்தது, அங்க இருந்த ஒரு ஸ்ட்ரக்சரை டீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு கன்ஸ்ட்ரக்ட் பண்றாரு லெனின். அங்க இருந்த ஒரு சொசைட்டி அவர் எராடிகேட் பண்றாரு. அது வந்து ஒரு ஜார் மன்னரை வீழ்த்திட்டு இன்னொரு அரசாங்கம் நிறுவுறாரு. ஆனா நம்மளோட இந்திய அரசமைப்பு எது மேல நிக்குதுன்னா சாதிய கட்டமைப்பு மேல நிக்குது. இங்க நம்மளுக்கு அரசியல் ஜனநாயகம் இருக்கு, ஆனா சமூக ஜனநாயகம் இன்னைக்கும் அவசர அது என்ன ஐசியூல டெத் பெட்ல தான் இருக்கு. நம்ம சொந்த சமூகங்களுக்குள்ளேயே மோத விடுறது, நம்ம எதனா ஒரு உரிமை குரல் எழுப்புனா நீ ஒழுங்கா உன் சக தலித் மக்களை நீ என்ன பண்றேன்னு கேட்கறது உண்மைதான். இங்க வந்து சாதி ஹோமோஜீனியஸா இல்லை, ஆனால் தலித் மக்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் ஹோமோஜீனியஸா இருக்கு. அது இந்த வேங்கை வயல்ல நம்மளுக்கு உணர்த்துச்சு. உண்மையிலேயே அலெக்ஸ் தோழருக்கு மீண்டும் நன்றி சொன்னாலும் பத்தாது. ஏன்னா இன்னைக்கு என்ன மாதிரியான காலகட்டத்தில் இருக்கோம்னா, வக்ஃபு போர்டு பில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு, அதை எதிர்த்து வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நடத்திட்டு இருக்காங்க. பல கட்சிகள் வந்து மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதுல அந்த வழக்கறிஞர்கள் செஞ்ச மிகப்பெரிய தப்பு வந்து தாக்கல் செஞ்ச மனுவை வந்து ஏஐ அசிஸ்டன்ஸோட பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு சிரிப்பா இருக்கும். ஏன்னா அந்த மனு நான் திமுக தாக்கல் செஞ்ச மனுவும் படித்தேன், தமிழக வெற்றி கழகம் தாக்கல் செஞ்ச மனுவும் படித்தேன். 30% மேலே ஏஐ பயன்படுத்தியிருக்கிறாங்க. இது என்ன ஆயிருக்குன்னா, ஏபிவிபி எழுதின கட்டுரை, டிஎன்ஏ இந்தியா எழுதின கட்டுரைகளோட தரவுகள்லாம் அதில் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு. அப்போ வக்ஃபு போர்டு வேண்டான்னு சொல்றவங்க கூட யாரோட தகவல் எடுத்து பயன்படுத்துறான்னு பார்த்துக்குங்க. இப்போ இங்கே தகவல் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு, டேட்டா.
இப்போ vengaivayal பத்தி இவர் டாக்குமெண்ட் பண்ணாம இருந்திருந்தா சிபிசிஐடி கொடுத்த ரெஃபரல் சார்ஜ் ஷீட் தான் vengaivayal, திமுக சொன்ன அந்த சம்பவம் தான் vengaivayal, இணைய உப்பிகள் சொன்னதுதான் vengaivayal. அதனால் அவதூறுகளுக்கு எதிராக இந்த உண்மையை நம்ம மிக காத்திரமா பதிவு பண்ணணும்ன்ற ஒரு ஒரே நோக்கம்தான். மற்றபடி இவங்க சொல்ற மாதிரி யாரோ ஒருத்தர்கிட்ட பணம் வாங்கிட்டோ ஏதோ ஒரு கட்சி எதிராக வேலை செய்யணுன்ற நோக்கத்தோடையோ அப்படியெல்லாம் இந்த வேலை செய்யப்படலை. எங்களுக்கு இந்த கட்சியை நாங்கள் 67ல வச்சு பார்க்குறோம். அது 67ல இருந்த மாதிரியே தொடரணும்னு நினச்சோம். ஆனால் அது இல்லை. அது 67ல வேறையா இருந்து 2020 21ல வேறையா இருக்கு. அந்த ஒரு வருத்தத்துல தான் நாங்கள் வந்து இந்த ஒரு உரிமை, யாரும் எடப்பாடி பழனிசாமியை பார்த்து இந்த ஒரு உரிமையோட கேள்வி எழுப்பல, அண்ணாமலையை பார்த்து இந்த உரிமையோட கேள்வி எழுப்பல. அப்ப திமுக தலைமையை நோக்கி இந்த மாதிரியான கேள்விகள் எழுதுனா உன்னை நான் சோசியல் டெமோக்ரஸிக்கு நெருக்கமான ஆளா நினைக்கிறேன். அது கூட ஒரு காரணம். ஏதோ ஒரு வகையில அந்த கட்சி அதை உணர்ந்த மாதிரி தெரியல. சமூக நீதி போராட்டத்தில் இன்னைக்கு நாம் தனித்து விடப்பட்டிருக்கிறோம். சாதி ஒழிப்பு என்பது வெறுமன பார்ப்பன எதிர்ப்பு மட்டுமல்ல. பார்ப்பனர்கள் இடத்திற்கு பார்ப்பனர் அல்லாதர் செல்வது மட்டும் சாதி ஒழிப்பு அல்ல. அனைவரும் பார்ப்பனர் அல்லாத இடத்துக்கு நான் வரணும், தலித் வரணும். அப்ப நான் பார்ப்பன இடத்துக்கு போனா மட்டும் போதும், என் இடத்துக்கு யாரும் வரக்கூடாதுன்னு நினைக்கிறது இருக்குல்ல, அது வரைக்கும் இந்த சாதி ஒழிப்புல நம்ம அரை கிணற்றை தான் தாண்டுவோம். ஏதோ ஒரு வகையில இந்த சாதி அமைப்பை அம்பேத்கர் வார்த்தையிலேருந்து சொல்லணும்னா, இந்த சாதி அமைப்பை காக்கக்கூடிய ஒரு போலீஸ் படையா பார்ப்பனர் அல்லாதார் இருக்கிறாங்க. அதனாலதான் வந்து இந்த சாதி ஒழிப்பு போராட்டம் மிக சிக்கலாக மாற்றப்பட்டுள்ளது. ரொம்ப சமீபத்துல கூட ஒரு முக்கியமான ஒரு ஆளுமை சொன்னாரு, சனாதன எதிர்ப்பில் வெற்றி கண்டு விட்டோம், சாதி ஒழிப்பில் நாம் இன்னும் தோத்துட்டு இருக்கோம். அதையும் கூட இன்னும் திருத்தமா சொல்லணும், சனாதன எதிர்ப்பை நாம் முழுமையாக செய்யவில்லை. சனாதன எதிர்ப்பில் நம்ம வெற்றி காணல. நம்ம சனாதன எதிர்ப்பை உருப்படியான வழியில நம்ம செய்யல. சாதி ஒழிப்பு இல்லாத சனாதன எதிர்ப்பு என்பது ஒன்றுத்துக்கும் உதவாது. அதை தான் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த நேரத்துல வந்து இந்த நூல் வெளியீட்டுக்கு கூப்பிட்ட உடனே பல்வேறு பணிகளுக்கு இடையில், பணிச்சுமைகளுக்கு இடையில் ஒத்துக்கிட்டு வந்தவங்களுக்கு எல்லாருக்கும் முதல்ல நன்றி. இந்த நூலை வெளியிடுமாறு ப்ளூ ஸ்டார் திரைப்படத்தின் இயக்குனர் தோழர் அண்ணன் ஜெயக்குமார் அவர்களையும், நூலை பெற்றுக்கொள்ள கட்டுரையாளர் ஜாதியற்றவன் குழல் உங்கள் மனிதம் ஜாதியற்றதான்னு இந்த சமூகம் வந்து ஒரு குற்றச்சமூகம்னு தொடர்ச்சியா தன் எழுத்தின் மூலம் அம்பலப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய எழுத்தாளர் அக்கா ஜெயராணி அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.